மகரத்துக்கு என்ன முக்கியம்? நவகிரகத்தில் சுக்கிரன் வழிபாடு ரொம்ப முக்கியமா. சுக்கிரனை பிடிச்சிக்குங்க. பல்லு வயிறு தான். ஆசிட் மேலே வருமா தொண்டைக்கு. நல்ல மசாலாவா போட்டு அடிங்க. பழைய இதெல்லாம் நிறைய எடுத்துக்குங்க. தயிர் சாதம் எடுத்துக்கோங்க, மோர் குடிங்க, வெள்ளரிக்காய் நிறைய எடுத்துக்கணுமா. ஒத்துக்கணும். செல்வி சொன்னதுக்காக எடுத்துட்டு சளி பிடிச்சிச்சு என்ன திட்டாது, ஒத்துக்கணும் எல்லாமே. மோரெல்லாம் நல்லா என்ன பண்ணணும், மோருக்கு தாளிச்ச மோர் சாப்பிடும், அற்புதமா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மட்டும் கவனம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். வாகனத்தில் சிறிது பிரச்சனைகள் காட்டும். உயரமான இடங்கள், வழுக்கலான இடங்கள், பாத்ரூமு, படிக்கட்டுகள், விஷஜந்துக்கள், விஷப்பூச்சிகள், இதெல்லாம் மகரம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி வெளில போறதுக்கு முன்னாடி உங்களை எந்த அளவெல்லாம் தொந்தரவு பண்ண முடியுமான்னு பார்ப்பார். ஏன்னா நிரந்தரமா வெளில போறார் 7.5 சனியிலிருந்து. அப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்களா, அது அவருக்கு பிடிக்காது. அதனால அவர் உங்களை நோண்ட பார்ப்பார். என்னடா செல்வி வியூகம் புதுசா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பாருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க மாட்டிக்க கூடாதுன்றதுக்கு தான் சொல்றேன். வார்த்தையில கவனமா இருங்க. சட்ட சிக்கலே வந்துருமா. எவனாவது போய் ஏதாவது போயிட்டு ஏதாவது தப்பான வார்த்தை திட்டுவீங்க, பெரிய சிக்கல் வந்துடும். வேண்டாம் வேண்டாம், கவனமா இருங்க. எல்லாத்துலயும் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம். குறிப்பாக வார்த்தை வார்த்தை வார்த்தை. அதனால்தான் வாயில வருமா நோ பிரச்சனைகள், பல்லுல வருமா, வாயில வருமா, முழுங்குற இடத்துல தொந்தரவு வருமா. கவனமா இருங்க. சூடா போயிட்டு முழுங்கி மாட்டிக்காதீங்க. சாப்பிட்றச்ச போன் பேசுறது, சாப்பிட்றச்சு இதெல்லாம் பண்ணாதீங்க, புறையேறிடுமா. சின்ன குழந்தைங்க, மகரத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்க காயின் கீன் முழுங்கிடுமா. கவனமா பார்த்துக்குங்க. ஓகேவா?